ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 19ஆம் தேதி அன்று ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 9 முறை பதிவிட்டு தூங்கச் சொல் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எந்த ஒரு செய்யும் செயலை ஈடுபாடோடு முழு ஈடுபாடோடு செய்யும்போது அந்த செயலும் அது நல்லதொரு நிலையை எட்டும். நிச்சயமாக உன்னத நிலையை எட்டும். எதையும் ஈடுபாட்டுடன் செய்வதை உனக்கு பழக்கமாக்கிக்கொள். எதை செய்தாலும் அதை முழுமையாகவும் முறையாகவும் முதன்மையாகவும் செய்ய வேண்டும் என்ற தாகம் எப்பொழுதும் உன் நெஞ்சில் தவழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மனதில் ஊக்கமும் உத்வேகமும் நிறைந்து இருக்கும்போது செய்யும் வேலையில் ஈடுபாடும் முன்னேற்றமும் நிச்சயமாக ஏற்படும். பிறகு என்ன, வெற்றி எப்போதும் உனக்குத்தான். அதே சமயத்தில் உறுதியான மனம் இருந்தால் அவமானங்கள் வரும்போது மனதின் கதவை இறுக அடைத்து தாழ் போட்டு கொள்ளலாம். நாம் அனுமதிக்காவிடால் அவமானங்களும் நமக்கு போய் அமர்வதே இல்லை. நமக்குள் போய் பிறர் அவமானமான வார்த்தைகளை பேசும்போது அதை வரவேற்று உள்ளே உட்கார வைத்து அதையே நினைத்து உருகி உனது வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. ஆம் செல்லமே, நம் மனது முடிவெடுக்காவிட்டால் யாரும் நம்மை காயப்படுத்த முடியாது. அடுத்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் வடிவமல்ல நாம். நாம் எப்படி என்பது நமக்கு மட்டுமே முழுமையாக தெரியும். மற்றவர்களுக்கு தெரிந்தது நம்மில் ஒரு சிறு பகுதி மட்டும்தான். விமர்சனங்கள் அவமானங்கள் எல்லாம் எழாமல் இருக்காது. ஆனால் அதை தூரத்தில் நின்று பார்த்துவிடும் ஒரு பயணியைப் போல் நாம் கடந்து சென்று விட வேண்டும். வாழ்வில் வெற்றி வேண்டுமென்றால் அவமானங்கள் பட வேண்டும், அவமானப்பட வேண்டும். அவமானத்திற்கு அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் அவமானம் ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன, உரம்தானே என்று நினைத்து விட வேண்டாம். நிச்சயமாக அதில் வெற்றியும் அனுபவமும் நிச்சயமாக உனக்கு உண்டு. வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து அவை தோல்வியாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையலாம். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை என் செல்லமே.
கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் நேசிக்கும் இதயங்களையும் புண்ணாக்கிவிடும். புரிகிறதா? அதை மட்டும் மறந்து விடாதே. கோபத்தை கொன்றுவிடு, சினத்தை சிதைத்துவிடு என்று நான் தினமும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டம் இட்டபடி சுற்றி கொண்டு இருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னையே நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. நிச்சயமாக எல்லாம் படிப்படியாக சரியாகும். நல்ல விஷயங்களை கேட்க நம் காதுகள் மறுக்கப்படுகின்ற பொழுது மாயை தன் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். நீ தொடர்ந்து தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருந்தால் ஒரு நிலையில் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்ற மாட்டேன், கைவிரித்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. பிறகு அழுது புலம் பயனே இல்லை, அழுது புலம்பி பயனே இல்லை. ஏனென்றால் கடைசி நிமிடத்தில், கடைசி நேரத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே மனதில் சுமந்து கொண்டு, எதையும் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே எதற்கும் கவலையின்றி உனக்கான வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உன் என் செல்லமே. நீ தடுக்கி விழும்போது கூட தூக்கிவிட யாருமே இல்லை, யாருமே வரவில்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார்கள். புரிகிறதா? வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மிகுந்த கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாய் வாழ 1000 வழிகள் இருக்கிறது. மகிழ்ச்சியாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ 1000 வழிகள் இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ 3 வழிகள் தான் இருக்கிறது. என்ன தெரியுமா? வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பது தான் அந்த 3 வழிகள். நான் சொல்வதை கவனமாக கேட்டு அதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என் செல்லமே. கடந்து போக கற்றுக்கொள் எதையும். மாயையான இந்த உலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்களுக்கும் தேடிக்கொண்டிருந்தால் உனக்கான நிம்மதி இருக்கவே இருக்காது. அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான் இறைவன். ஒவ்வொன்றுக்கும் காரணம் வைத்தான். எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவில்லை. இதை புரிந்து கொண்டு அமைதியுடன் வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு என் செல்லமே. வாழ்க்கையில் நீ ஓடிக்கொண்டே இருப்பதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையாது.
நாம் எதற்காக ஓடுகின்றோம் என்கிற மனத்தெளிவுடன் ஓடுவதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையும், வெற்றி உன் வசமாகும். வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, வென்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் ஓடு. ஓடினால் உயரத்தில் இருக்கலாம், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் தள்ளப்படலாம் என்பதே இக்காலத்தின் காலகட்டம். இதை உணர்ந்து நான் சொல்வதை கேட்டு நடந்தால் நிச்சயமாக என் செல்லப்பிள்ளை நீ பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் நல்லபடியாக வாழ்வாய். எப்போதும் உன் விருப்பம் போல் செய். சாயப்பா சாயி சாயி என் சொல்ல எனச் சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக்கொண்டிருக்கின்றேன். நான் இருக்க கவலை ஏன்? விரைவில் உன் கவலையை தீர்ப்பேன். இந்த சாயப்பாவை நம்பு. உன் துயரங்கள், உன் வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் இதோ உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஏனென்றால் நீ மனதளவில் யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிக பெரிய நன்மைகள் நடக்கும். அற்புதம் என் அருளால் நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கிறது. ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது நடக்கும். எனது அருள் ஆசிகளுடன் உனக்கான இனிய இரவு என்று நான் உன்னிடத்தில் சொல்லி நிம்மதியாக தூங்கச் சொல்கிறேன் உன்னை. உன்னை நினைக்காத நாளும் இல்லை, உன்னை நினைக்காமல் நானும் இல்லை என் செல்லமே. நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு. உனக்கான வாழ்க்கை நல்லதொரு பொழுது, நல்லதொரு சந்தோஷம் எல்லாம் காத்திருக்கிறது. நிச்சயமாக நாளை நீ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வாய். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.